அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோ தான் நிச்சயமாக. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இலங்கையில் வந்து அரசியல் பிரச்சாரம் வந்து சூடு பிடிச்சிருக்குது. இது எப்படியாவது வச்சு தடியை வச்சாது கரண்டியை வச்சாது கிண்ட வேணும். ஏன்னா tamil மக்களும் சிங்கள மக்களும் மறந்து விடுவார்கள். அந்த மறதியை எடுத்து விடுவதற்காக தான் இந்த வீடியோ. தயவுசெய்து முதல்ல என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. நான் உங்களை ஒரு குழப்புற எண்ணத்தோட இல்லை. எல்லாரும் பக்கன்னு குழப்புற எண்ணம். நீங்கள் ஒன்றா இருக்கிறது யாருக்கு தான் விருப்பம் இல்லை. ஆனால் நீங்கள் ஒன்றா இருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்களா இருந்தால் ஒரே ஒரு விடயத்தை நீங்கள் வழியாக கவனிக்கணும். இந்த இவருக்கு என்ன பேர் என்று Namal Rajapaksa, அதாவது ஒரு ராஜபக்ச குடும்பத்தின் ஒரு அங்கத்தவர். இவர் வந்து இப்போ இந்த தேர்தலில் நிற்கிறார். எங்க இந்த செப்டம்பர் நடக்க போகிற தேர்தலில் இவர் ஜனாதிபதி போட்டியிட்டு நிற்கிறார். சரி, இவருக்கு ஓட்டு போடுங்க எல்லாரும் வந்து அவற்றை பிரச்சாரத்தை அவர் செய்து கொண்டு போறார். ஆனால் இவர் யார்? இவர் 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 என்ன இவற்றை குடும்பம் எங்களுக்கு செய்தது? இவற்றை குடும்பம் தமிழர்களுக்கு என்ன செய்தது? அதாவது அடுத்தது ஏன் சிங்கள தேசத்துக்கு, அதாவது மொத்த இலங்கைக்கு இந்த குடும்பம் என்ன செய்தது? ஏன் முஸ்லீம்களுக்கு என்ன செய்தது? இது யார் கேட்டது? இது யாரும் கேட்டால் உடனே இனத்தை பிரித்து விடாங்க, பிரித்து விடாங்க, கிழிச்சு விடாங்க. அதாவது உண்மையை சொல்ல போனால் இவர் இனி வெண்டாரா இருந்தால் நீங்கள் மிச்ச சனம் எல்லாம் புல்லா வெளியில போவீங்க, நாட்டை விட்டு வெளியேறுவீங்க. அதை மட்டும் நீங்கள் மறந்து இந்த இப்படியான கர்மங்களை வாழ்க்கையில வெளில வைக்கிறாங்க. நீங்கள் வேறு யாரையாவது வெளில வைங்க, அதாவது எவனாவது வேண்டுட்டு போட்டோம். ஆனால் இந்த கர்மங்களை வெளில விடக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்களா இருந்தால் இப்போ இந்த கர்மம் ஒரு கருத்தை சொல்லியிருக்கு. எங்க என்றா சிங்கள தேசத்துல போய் சொல்லியிருக்கு. பாருங்க எப்படி இந்த அரசியல் செய்யறாங்கன்று. அதாவது நாங்கள் மட்டும் கதைச்சா கொழி விடுற கூத்து போடுறாங்க, ஆனால் அவங்க என்ன கொழி விடுறாங்கன்றதை வடிவாக கவனிக்கணும். மொக்கு தமிழர்களே, மொக்கு சிங்களவர்களே. ஏண்டா அந்த சிங்கள தேசத்துல போய் சொல்லியிருக்குது தமிழர்களுக்கு போலீஸ் அதிகாரம் இல்லை, காணி அதிகாரம் இல்லை. ஸோ அரசியலுக்கு வரக்கிடையிலேயே குழப்பத்தை உருவாக்குது, பிரச்சனையை உருவாக்குது. இது வந்தா இன்னும் என்ன செய்யும்? அதாவது ஒரு நாட்டில் நான் வாழ்றேன்டா எனக்கு அங்கே சாப்பாடு இல்லாட்டி கூப்பன் என்று தெரியுமா உங்களுக்கு? கூப்பன் கிடைக்க வேணும். இல்லாட்டி அதுக்கு மாதம் மாதம் அந்த அரசாங்கம் காசு தர வேணும். அப்படி இல்லாட்டி எனக்கு அந்த பதவியை தரணும், நான் அந்த வேலையை செய்யறதுக்கு, அந்த உரிமையை தரணும், அந்த இடத்தை நான் பாதுகாக்கிறதுக்கு. இது சாப்பாடும் தர மாட்டுது நாயல், கூப்பனும் இல்லை, அந்த உரிமையும் இல்லை, காணியும் இல்லை, ஒன்றும் இல்லாட்டி நான் பேந்தேன் இந்த நாய்க்கு ஓட்டு போடணும். அல்லாட்டி இது போட்டா பிறகும் இது என்ன அடுத்த எங்களை செய்ய போகுது? அடுத்ததாக திருப்பியும் சிங்கள tamil தேசங்களை கொழி விட போகுது இந்த நாய். இதுதான் செய்ய போகுது. ஸோ அதாவது நான் கொழி விடல, இந்த அரசியல்வாதிகள் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். தயவுசெய்து இந்த Namal Rajapaksaக்கு பின்னால எந்த tamil கட்சி போய் நின்றாலும் அந்த கர்மங்களுக்கு ஓட்டு போடாங்க. தமிழர்களும் சரி சிங்களவரும் சரி. 100% எனக்கு தெரியும் சிங்களவர்கள் இந்த முறை மாட்ட மாட்டார்கள். ஆனால் தமிழர்கள் அடிக்கடி மறந்து போவீங்க. உங்களுக்கு ஞாபகப்படுத்தவனும் முள்ளிவாய்க்கால் அல்லாட்டி என்னத்தை உங்க சொல்லி உங்களை ஞாபகப்படுத்த தெரியல.
1,50,000 மக்களையாக நெச்சாவது இந்த கர்மத்துக்கு ஓட்டு போடாங்க. அடுத்தது நீங்கள் பெட்ரோலில் கியூவில் நின்றீங்க பாருங்க கொஞ்சம் காலம். நாங்கள்லாம் இங்கே கியூவில் நிற்கல, நீங்கள்லாம் பெட்ரோலில் கியூவில் நின்று செத்துச்சேலு. எவ்வளோ பேர் நீங்கள் ஆட்டோக்கு காருக்குள்ள இருந்து செத்துனீங்களே இந்த வெயில் தாங்கிலாமே. அவர்கள் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த குடும்பம் தான் உங்களை உலகத்துக்கு நாசமாக்கினது. தமிழர்களை கொன்றது தமிழர்களுக்கு எங்களுக்கு அது பெரிய ஒரு மன வருத்தம் இல்லைன்னு இல்லை. அதை வடிவாக சமாளித்து ஒரு ஒரு வகையில் இந்த வேறு ஒரு நாடுண்டா இப்படி ஒரு கொலை குற்றங்கள் இல்லாமலே அந்த நாட்டை இன்னும் கட்டி எழுப்பியிருக்கலாம். ஆனால் இந்த கர்மங்களுக்கு அது தெரியாபடியாக திருப்பியும் இந்த தெரியாத கர்மங்கள்ட்ட பதவியை கொடுத்து நீங்கள் அந்தரப்பட வேண்டாம் என்றதுக்காக தான் இந்த வீடியோ. மன்னித்துக் கொள்ளுங்க, முடிஞ்சளவு சிந்திச்சு பாருங்க. நன்றி.